அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவுல எந்த மாதிரியான கிரக அமைப்புள்ள ஜாதகர்கள் தனது தந்தையாருக்கு அதீத யோகத்தை தருகிறார்கள் அப்படிங்கிற கிரக அமைப்பை நம்ம பார்க்க போறோம். தந்தையாருக்கு யோகத்தை தரக்கூடிய கிரக அமைப்பு உள்ள ஜாதகங்களை எடுத்து ஆய்வு எடுத்து பார்த்தோம்னா அந்த ஜாதகத்துல சித்திரை மாசம் பிறந்த பெண்கள் தந்தையாருக்கு யோகத்தை தருகிறார்கள். இது விதி நம்பர் 1. ரெண்டாவது விதி, முக்கியமா கவனிக்க வேண்டிய கார கிரகம் குருவும் சூரியனும், பாவகம் 9 11. இந்த பாவத்தை பார்க்கணும். இந்த ரெண்டு பாவகமும் இந்த ரெண்டு கிரகங்களும் தான் முக்கியமான பங்கு வகிக்குது. மூணாவது விதி, குரு ஏதேனும் ஒரு ரூபத்துல செவ்வாயோட சேர்ந்திருந்தாலோ பார்த்திருந்தாலோ அந்த ஜாதகம் தந்தையாருக்கு அதீத யோகத்தை தருவதற்கு முன்னிலை வகிக்கிறது. அதே நேரத்துல குரு செவ்வாயுடைய நெருக்கம் சுக்கிரனுக்கும் வந்ததுன்னா அதுவும் தந்தையாருக்கு அதீத யோகத்தை கொடுக்குது. அதுல முக்கியமான பங்கு குரு வகிக்கிறார். இந்த குரு செவ்வாய்க்கு உள்ள நெருக்கம், குரு செவ்வாய்க்கு நெருக்கமா இருக்கும்போது சுக்கிரனை தொடர்பு அப்படின்னா குரு செவ்வாய் சேர்ந்திருந்து சுக்கிரனை பார்க்கலாம். சுக்கிரன் நட்சத்திரத்திலே குரு செவ்வாய் சேர்ந்திருக்கலாம். செவ்வாய் கூட சுக்கிரன் சேர்ந்து செவ்வாய் குருவை பார்க்கலாம். இப்படி இருக்கலாம். சூரியன் எந்த ரூபத்திலையும் ராகுத்துடன் சேர்ந்திருக்க கூடாது, அது ரொம்ப முக்கியம். சூரியன் கெடாம இருக்கும்போது குருவுடைய பலம் தான் தந்தையாருக்கு யோகத்தை கொடுக்குது, அதான் விதி. இந்த குரு செவ்வாய் சுக்கிரனுடைய காம்பினேஷன் நல்லா இருக்கிற ஜாதகங்கள் எல்லாமே தந்தையார் ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு, கௌரவத்துக்கு, ஒரு வசதியான வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு போறதுல முன்னிலை வைக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். துலாத்துல குரு, செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேருமே கடகத்துல இருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடகத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்கு, இங்க செவ்வாய் நீசமா இருக்குது. செவ்வாய் தான் குருவை பாக்குறாரு. குரு சுக்கிரன் வீட்டுல செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்கிறார். அப்ப குரு சித்திர நட்சத்திரத்துல துலாத்துல இருக்கிறாரு, செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து, அதாவது நட்சத்திராதிபதி ராசியாவும் சேர்ந்து குருவை பாக்குறாங்க. இந்த ஜாதகர் பிறந்த போது தந்தையாருடைய யோகம் பிறப்பதற்கு முன்னால் என்ன இருந்ததுன்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு 2000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாருன்னா பிறந்த பிறகு அது வாரம் ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு மாறிடுச்சு. அப்படியே ஒரு 4 மடங்கு 5 மடங்கு வளர்ச்சி கொடுத்தது. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகள் அவருடைய வளர்ச்சியில் மிக அதிகமாக இருந்துட்டு இருந்துச்சுங்கிறத நடைமுறையில பார்க்க முடியுது. இது ரொம்ப முக்கியமான விதிகளா இருக்கு. அப்ப இந்த குரு செவ்வாய் தொடர்பு குரு செவ்வாயோட சுக்கிரன் தொடர்பு நல்ல வளர்ச்சி கொடுக்குது. சூரியன் கெட்டிருந்ததுன்னா அந்த வளர்ச்சியை அந்த தந்தையார் அடையும் இறுதி காலத்துல தான் அடைகிறார், முதல்ல அடையிறது. இது விதி நம்பர் 1. விதி நம்பர் 2, ஏதேனும் ஒரு ரூபத்துல குரு சூரியன் சேர்ந்திருந்து இல்ல குரு சூரியன் சமசப்தம் பார்த்திருந்து சுக்கிரன் தொடர்பு இருந்தாலும் பெரிய லெவல்ல அவங்க தந்தையார் நல்ல வளர்ச்சி நோக்கி உயர்ந்த அந்தஸ்துக்கு போறார். இது ரெண்டும் முக்கியமான காரகிரகங்கள். சித்திரை மாசம் பிறந்த பெண்கள் தந்தையாருக்கு யோகத்தை தருகிறான்னு சொன்னோம். இந்த 3 விதிகளும் முக்கியமான விதிகளா இருக்கு. பாவத்துப்படிக்கு தந்தையாரை குறிக்கக்கூடிய பாவம் 9ஆம் இடம். அது ஸ்திரலக்கணத்துக்கு பாதகமாகவும் அமையுது. அதனால் அது யோகத்தை தடை செய்யறதில்ல. அப்போ 9இல் நின்ற கிரகம் அல்லது 9ஆம் அதிபதி அந்த வீட்டிலிருந்து 3வது வீடு, அதாவது லக்கணத்துக்கு 11வது வீடோட தொடர்பு கொள்ளும் போது ஜாதகருடைய வசதிக்காக தந்தைக்கு பொருளாதாரத்தை தருகிறது அப்படின்னு எடுத்துக்கிறோம். உதாரணமா ஒரு ரிஷப லக்கண ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா 9ஆம் அதிபதி சனி, 11ஆம் அதிபதி குருவோட தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள் தந்தையாருக்கு சிறந்த யோகத்தை அளிக்கிறது அப்படின்னு அர்த்தம். 9ஆம் இடம் அதுக்கு 3ஆம் இடம், அது லக்கணத்துக்கு 11. அப்போ 9 11 தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள் தந்தையாரை சிறந்த ஒரு உயரத்துக்கு அழைத்து செல்கிறது. அந்த சமயத்திலையும் அவர் ஜாதகத்துல சூரியன் கெடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். கார கிரகமான சூரியன் எந்த ரூபத்துல கெட்டு போயிருந்தாலும் ஜாதகர் பிறந்ததுன்னு கிடைக்க வேண்டிய யோகத்தை தந்தையாருக்கு அளிப்பதில்லை. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பிறந்த காலத்துல ஒருத்தர் வந்து ஐப்பசி மாசம் பிறந்திருக்காரு, சூரியன் நீசமா இருக்குன்னு. அந்த ஜாதகர் பிறந்த பொழுது ஜாதகருடைய தந்தையார் மிகவும் கஷ்டத்திலேயோ அல்லது ஒரு வழியிலேயோ இல்லை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தோ இருக்கிறாருங்கிறதான் அர்த்தமே ஒழிய காலம் பூரா அவர் வந்து வசதி குறைவாக இருப்பாருங்கிறத சொல்லக்கூடாது. அப்போ ஒரு காரகிரகம் என்ன செய்யுதுன்னா அந்த ஜாதகர் பிறக்கும் போது அவர் எப்படி இருந்தாருங்கிறத சொல்லுது. இந்த குருச்செவ்வாய் சுக்கிரங்கிற சேர்க்கை வந்து என்ன செய்யுதுன்னா ஜாதகர் வளர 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 தந்தையாருக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த யோகத்தை அந்த ஜாதகர் தன்னுடைய குழந்தை காலத்திலையும் அப்பா காலத்துல ஆரம்பிச்ச அந்த யோகம் பேரங்காலத்து வரைக்கும் தொடர்ற மாதிரியான யோகத்தை அது கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த யோக தந்தைக்கு கொடுக்கக்கூடிய யோகத்தை தடை செய்யக்கூடிய முக்கியமான கார கிரகம் என்ன எடுத்து பார்த்தீங்கன்னா சனி புதன் சேர்க்கை இருக்கிற ஜாதகங்கள் தந்தையாருடைய யோகத்தை குறைக்கிறது. சூரியன் பலகீனமான இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தந்தையாருடைய யோகத்தை குறைக்கிறது. 9ஆம் அதிபதியுடைய பலவீனம் ஜாதகருடைய யோகத்தை குறைக்கிறது. அப்ப ஜாதகருக்கு தந்தைக்கு யோகத்தை தடை செய்யக்கூடிய கிரகம் இப்ப இருந்துச்சுன்னா யோகம் குறைவா இருக்குது. அது இல்லாம குரு செவ்வாய் சுக்கிரன் தொடர்புனா தந்தையாருக்கு அதீத யோகத்தை கொடுத்து தந்தையாருக்கு பதவி, புகழ், பொன், வசதி வாய்ப்பு, சமூக அங்கீகாரம், உயர்ந்த கல்வி இதெல்லாம் கிடைச்சி ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு அழைச்சிட்டு போகுது அப்படிங்கிற அற்புதமான உண்மையை நினைக்கலாம். இது கிட்டத்தட்ட நான் சொன்ன விதிகள் ஒரு 100 ஜாதகத்தை ஆய்வு எடுத்து பார்த்தோம்னா 98 ஜாதகங்கள் இது எந்த விதத்திலையும் முரண்படாம மிக தெளிவா இருக்கு.
அதனால இதை தாராளமாக நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம். தந்தையாருக்கு யோகத்தை தரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் அதே கிரக அமைப்புகள் ஜாதகருக்கு யோகம் தருமான்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் இல்லை. அவர் அவஸ்தைப்படுறது அவர் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கார். ஜாதகர் அனுபவிப்பதற்காக சில யோகங்களை தந்தையாருக்கு கொடுத்து தந்தையாரை வாழ்ந்துட்டு அவர் காலத்திலேயே அந்த யோகத்தை கழிச்சிட்டு போற தன்மைகளும் நிறைய இருக்கு. அதையும் நம்ம ஒரு இன்னொரு பதிவில் விரிவாக பார்ப்போம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஜோதிடத்தை விதிகளை எடுத்து எளிமையான முறையில் ஆய்வு பண்ணி எல்லாத்துக்கும் போய் சேரணும் கொடுத்துட்டு இருக்கிறோம். யாராவது பயன்படணும், நாமளும் ஜோதிடம் படிக்கணும் விரும்புகிறவங்க நம்முடைய அடிப்படை கல்வியில சேர்ந்து தங்களை மேம்படுத்தி கொள்ளலாம். ஜோதிடம் அவசியம் படிக்கணுமானா படிப்பது நல்லது. ஜோதிடம் படிப்பதற்கு முன் படித்ததற்கு பின் ஒருத்தருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டியா ஜோதிடம் இருக்கும். ஒருத்தரை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறத அது நாமளே என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு தலை சிறந்த ஒரு உணர்வை அளிக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. நம்ம ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்புகளை ஜூலை மாதம் 6ஆம் தேதி தொடர்ந்து நடத்த இருக்கிறோம். ஆன்லைனில் நடத்த இருக்கிறோம். யாராவது படிக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பர் தொடர்பு பதிவு செய்து கொள்ளலாம். இது இல்லாமல் நம்முடைய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாமக்கோல் பிரசன்ன வகுப்பு ஜூலை மாதம் 2ஆம் தேதி மறுபடியும் ஆன்லைனில் வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. யாராவது படிக்கணும் அதுக்கு முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த ரெண்டு வகுப்புகளுமே ஏற்கனவே ஜோதிடம் தெரிந்திருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஜாமக்கோல் பிரசனம் அற்புதமாக பயன்படும். அது ஒரு அற்புதமான ஒரு எனர்ஜியாக இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு, அதை பார்க்கலாம். அந்த ஜாமக்கோல் பிரசன்ன வகுப்பு வந்து மொத்தம் 15 நாள் நடக்க காத்திருக்கிறோம். அது எல்லா விதமான தலைப்புகளுமே கடந்து ஒரு எளிமையான ஒரு ஒரு பிரேம் கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறேன். படிக்க விருப்பம் இருக்கு, கீழே இருக்க நம்பர் தொடர்புக்கலாம். ஒரு ஜோதிடம் ஒரு மிகச்சிறந்த ஆயுதம், மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டி, மிகச்சிறந்த ஒரு படிப்பினை தரக்கூடிய ஒரு வித்தை. ஸோ எல்லாருக்கும் பயன்படணும்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகானை விரும்பி வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வழங்கட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.